நம்முடைய பிதாவாகிய கடவுளாலும் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவினாலும் உங்களுக்கு கிருபையும் சமாதானமும் உண்டாவதாக. ஆமென். ஜெபம் செய்வோம். எல்லா நல்ல ஈவுகளையும் கிருபைகளையும் ஆசீர்வாதங்களையும் அதினதின் காலத்தில் எங்கள் வாழ்க்கையிலே தந்து எங்களை வளப்படுத்தி திடப்படுத்தி வழிநடத்துகிற நல்ல ஆண்டவரே, இந்த காலை பொழுதிலும் உம்முடைய வார்த்தைகளை கேட்கும்படியாய் வாஞ்சையோடு காத்திருக்கிறோம். கர்த்தர் பேசவும் நாங்கள் கேட்கவும் எங்களுக்கு அருள் புரிவீராக. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் அன்பின் தந்தையே, ஆமென். அமருங்கள். ஆண்டவரும் அருமை இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் ஒப்பற்ற அன்பின் திருப்பெயரால் இந்த காலை தியான வேளைக்கு வருகை தந்திருக்கிற உங்கள் அத்தனை பேரையும் அன்போடு கூட வாழ்த்தில் சொல்லி நான் வரவேற்கிறேன். நேரலையில இந்த நாளிலும் ஆண்டவருடைய செய்தியை கேட்பதற்காக காத்திருக்கிற அன்பின் உறவுகள் யாவருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்கள். அன்பானவர்களே, let us run and let us learn என்று சொல்லி ஒரு புதிய தலைப்பில் கடந்த திங்கட்கிழமையிலிருந்து செய்திகளை கேட்டுக்கொண்டிருக்கிறோம். நாம் ஓடுவோம், நாம் கற்றுக்கொள்ளுவோம். இந்த நாளில நம்முடைய வாழ்வின் ஓட்டப்பந்தயத்திற்கு, நம்முடைய விசுவாச ஓட்டத்திற்கு இன்னும் என்னை நான் மேம்படுத்திக் கொள்வதற்கு நான் எவைகளை கற்றுக்கொள்ள வேண்டும் என்பதை வாசிக்க கேட்ட ஒன்று சாமுவேல் ஒன்பதாம் அதிகாரத்தில் இருந்து சில உண்மைகளை நாம் கற்றுக்கொள்ளப் போகிறோம். இந்த நாளில் let us learn to run under the instructions of our coach. நமது பயிற்சியாளரின் வழிகாட்டுதலின்படி ஓடுவதற்கு நாம் கற்றுக்கொள்ளுவோம். Let us learn to run under the instructions of our coach. ஒவ்வொரு விளையாட்டுக்கும் அந்த விளையாட்டிலே பங்கு பெறுகிற விளையாட்டு வீரர்களை, அந்த அணிகளை சரியான பாதையிலே வழிநடத்துவதற்கு கோச் என்கிற அந்த பயிற்சியாளர் மிக மிக அவசியமானவர்.
எந்த விளையாட்டை எடுத்துக்கொண்டாலும் இப்பொழுது இந்தியாவிலே ஐபிஎல் போட்டிகள் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. அந்த போட்டிகளில ஒவ்வொரு அணிக்கும் ஒரு பயிற்சியாளரை அந்த அணி நிர்வாகம் நியமித்திருக்கிறது. பல கோடி ரூபாய் அவருக்கு பணம் கொடுத்து அவர்களை பயிற்சியாளர்களாக வைத்திருக்கிறார்கள். கோப்பையை வெல்லுகிற போது அந்த பயிற்சியாளருடைய வழிகாட்டுதல் எவ்வளவு முக்கியமாய் கோப்பையை வெல்லுவதற்கு இருந்தது என்பதை அந்த அணியும் அந்த அணியின் நிர்வாகமும் அறிவார்கள். குறிப்பாக ஃபுட்பால் மேட்சஸ் நடக்கிற போது கால்பந்து ரசிகர்கள் நீங்கள் பார்த்திருப்பீர்கள், விளையாடுறது வீரர்கள், ஆனால் அந்த ஃபுட்பால் டீமுடைய கோச் அந்த கோர்ட்டுக்கு வெளியில நின்னுட்டு சத்தம் போட்டுட்டே இருப்பார். இந்த பக்கம் ஓடுனா அவர் இந்த பக்கம் ஓடுவார், இந்த பக்கம் ஓடுனா இந்த பக்கம் ஓடுவார், கையை காட்டுவார், பேசுவார், கத்திக்கிட்டே இருப்பார். இப்படி போ, அப்படி போ, என்ன அங்க அப்படி பண்ணிட்டு இருக்கிற, போ முன்னாடி, இப்படி வெளியில இருந்தவர்களை ஊக்கப்படுத்தி கொண்டே இருப்பார், சரியான பாதையை காட்டிக்கொண்டே இருப்பார். அதுதான் அந்த கோச்சினுடைய மிக முக்கியமான ஒரு பணி. அது சொல்லு சொல்லாமல் சொல்லுகிற செய்தி என்னவென்றால், அவர் கோச் வெளியிலே மட்டும் நின்று கொண்டிருக்கிறார், ஆனால் மனதளவில் அந்த வீரர்களோடு கூட அவர் இணைந்து செயல்பட்டு கொண்டிருக்கிறார் என்பதுதான் அதனுடைய பொருள். He involved himself as one of a player. அந்த வீரர்களோடு தானும் ஒருவனாக தன்னை இணைத்து கொண்டு அந்த போட்டியில் என்ன செய்கிறார், விளையாடுகிறார். அதுதான் இந்த கோச்சினுடைய மிக மிக முக்கியமான ஒரு கடமையாய் இருக்கிறது. உணர்வு பூர்வமாக அவர் அந்த வீரர்களோடு தன்னை இணைத்துக் கொள்ளுகிறார், பிணைத்துக் கொள்ளுகிறார். நம்முடைய ஆவிக்குரிய வாழ்க்கையிலும் ஆவியானவர் நம்மோடு கூட இணைந்து ஆண்டவர் பயணிக்க விரும்புகிறார். ஆவியானவர் நம்மோடு கூடவே இருந்து நாம் செல்லுகிற பாதையில, நாம் செல்லுகிற பயணத்தில இதுதான் பாதை, இதுதான் பயணம் என்று சொல்லி ஆண்டவர் நம்மை உற்சாகப்படுத்தி வழி நடத்துகிறார். எல்லா பாதைகளும் ஒன்று போல் என்ன செய்வதில்லை, இருக்கிறதில்லை. நாம் விசுவாச பயணத்தில் போகிற போது பல்வேறு விதமான சோதனைகள், போராட்டங்கள், நெருக்கடிகள், தடைகள், கண்ணீர், வியாதி, இப்படி பல்வேறு விதமான சூழல்களை நாம் சந்திக்கிறோம். ஒவ்வொரு சூழலையும் எதிர்கொள்வதற்கு ஏற்ப நம்முடைய ஆவிக்குரிய பயிற்சியாளராகிய தூய ஆவியானவர் நம்மோடு கூடவே இருந்து நம்மை வழிநடத்துகிறார்.
இன்னொரு புறத்துல கர்த்தருடைய ஊழியக்காரர்கள் நம்மோடு கூட இருந்து நாம் சரியான பாதையிலே செல்வதற்கான வழிகளை அவர்களும் என்ன செய்கிறார்கள், காட்டுகிறார்கள். சரி, செய்திக்குள்ளே நாம் போகலாம். இஸ்ரவேல் நாட்டில் அவருடைய வாழ்க்கை பயணத்தில் கடவுள் அவர்களோடு கூடவே இருந்து எப்பொழுதும் ஆண்டவர் அவர்களை நடத்தி கொண்டிருந்த நிகழ்வுகளை ஒன்று சாமுவேலின் புத்தகம் எட்டாம் அதிகாரம் வரையிலும் நாம் அதை வாசிக்கிறோம். எட்டாம் அதிகாரத்துக்கு நாம் வருகிற போதுதான் இஸ்ரவேல் மக்கள் சாமுவேல் தீர்க்கதரிசனத்திலே வந்து தங்களுக்கென்று ஒரு ராஜா வேண்டும் என்ற ஒரு வேண்டுகோளை கொடுக்கிறார்கள். சாமுவேல் சொல்லுகிறார், இந்த நிமிடம் வரை நம்முடைய தேவனாகிய கர்த்தர் உங்களுக்கு ராஜாவாக இருந்து ஆண்டவர் நடத்தி கொண்டிருக்கிறார், உங்களுக்காக யுத்தங்களை நடத்துகிறார். அப்படி இருக்க எங்களுக்கு ராஜா வேண்டும் என்று நீங்கள் கேட்பது ஏன்? ஜனங்கள் சொல்லுகிறார்கள், இல்ல இல்ல இல்ல, மற்ற ராஜ்யங்களுக்கெல்லாம் அவர்களை வழிநடத்துவதற்கு ஒரு ராஜா இருக்கிறார், அதே போலவே எங்களை வழிநடத்துவதற்கும் ஒரு ராஜா தேவை என்று கேட்கிறார்கள். அப்பொழுது சாமுவேல் சொல்லுகிறார், எட்டாம் அதிகாரம் ஏழாவது வசனத்துல, அப்பொழுது கர்த்தர் சாமுவேலை நோக்கி, ஜனங்கள் உன்னிடத்தில் சொல்லுவது எல்லாவற்றிலும் அவர்கள் சொல்லை கேள், அவர்கள் உன்னை தள்ளவில்லை, நான் அவர்களை ஆளாதபடிக்கு என்னைத்தான் தள்ளினார்கள். நான் அவர்களை எகிப்திலிருந்து புறப்பட பண்ணின நாள் முதல் இந்நாள் மட்டும் அவர்கள் என்னை விட்டு வேறே தேவர்களை சேவித்து வந்த தங்கள் எல்லா செய்களின்படியையும் செய்தது போல அவர்கள் உனக்கும் செய்கிறார்கள். அவர்கள் உன்னை தள்ளவில்லை, அவர்கள் என்னைத்தான் தள்ளினார்கள் என்று சொல்லி மனவேதனையோடு கூட ஆண்டவர் சொல்லுகிறார். சரி, அவர்கள் விருப்பத்தின்படியே நாம் அவர்களுக்கு என்ன செய்வோம், ஒரு ராஜாவை ஏற்படுத்துவோம். ஆனால் ஒரு ராஜா வந்து உங்களை ஆளுகிற போது அவனுடைய காரியம் என்ன என்பதை முதல்ல விளக்கி சொல்லிரு என்று சொல்லுகிறார். நீங்கள் வீட்டிலே போய் இந்த எட்டாம் அதிகாரத்தை வாசித்து பாருங்கள். பதினோராவது வசனத்திலிருந்து உங்களை ஆளும் ராஜாவின் காரியம் என்னவென்றால், இப்படிதான் துவங்கும் அந்த பகுதி முழுவதும். ராஜா உங்களை ஆளும் போது அந்த ஆளுகை எப்படிப்பட்டதாய் இருக்கும் என்பதை சாமுவேலின் மூலமாய் ஆண்டவர் கற்றுக் கொடுக்கிறார். ஆனாலும் இந்த ஜனங்கள் எங்களுக்கு ராஜாதான் வேண்டும் என்ற உடனே கடவுள் என்ன செய்கிறார், இஸ்ரவேல் ஜனங்களுக்கு ராஜாவை தெரிந்தெடுக்கிற பொறுப்பை ஆண்டவரே ஏற்றுக்கொள்ளுகிறார். திருமறையை நீங்கள் வாசித்து பார்த்தால் கடவுள் எவ்வளவு அன்புள்ளவர் என்பதையும் தம்முடைய ஜனத்தின் மேலே அவர் எவ்வளவு அக்கறை கொண்டவராய் இருக்கிறார் என்பதையும் நம்மாலே உணர்ந்து கொள்ள முடியும். வேதாகமத்தை நாம் படிக்கிற போது ஒரு புத்தகத்தை படிப்பதை போல படிக்கக்கூடாது. வேதாகமத்தை படிக்கும் போது உணர்வு பூர்வமாக வேதாகமத்தை படிக்க வேண்டும். இது என் ஆண்டவருடைய வார்த்தை, இந்த ஆண்டவருடைய வார்த்தை எனக்கான வார்த்தை, இந்த வார்த்தை என்னோடு கூட பேசும், இந்த வார்த்தை என்னை உணர்வு பூர்வமாக மாற்றும், இந்த வார்த்தை என்னை உடைக்கும், இந்த வார்த்தை என்னை உருமாற்றும், இந்த வார்த்தைகள் எனக்கு வழிகாட்டும். இப்படி மனதில எண்ணங்களோடு சிந்தனைகளோடு கர்த்தருடைய வார்த்தைகளை கற்றுக்கொள்ளும்படியாக நாம் அழைக்கப்படுகின்றோம். ஒருவேளை இஸ்ரவேல் ஜனங்கள் கேட்ட செய்தி, கேட்ட காரியம் ஆண்டவருடைய பார்வையில பிரியமில்லாததாய் இருந்தாலும் அவருடைய விருப்பத்தை ஆண்டவர் என்ன செய்கிறார்? நிறைவேற்றுகிறார். சாமுவேல் தீர்க்கதரிசியை சொல்லி நீ இவர்களை இருக்கிற யாராவது ஒருத்தரை செலக்ட் பண்ணி அவனை ராஜா வாக்கிரு என்று சொல்லல. ஆண்டவரே என்ன செய்கிறார்? யார் தகுதியாயிருப்பார் என்று சொல்லி இஸ்ரவேல் ஜனங்களுக்குள்ள, இஸ்ரவேல் கோத்திரத்துக்குள்ள ஆண்டவர் தேடி பார்த்து சலித்து எடுத்து ஒரு தலைவனை ஆண்டவர் நியமிக்கிறார் என்பதை இந்த ஒன்பதாம் அதிகாரம் பத்தாம் அதிகாரங்களில நாம் என்ன செய்யலாம்? வாசிக்கலாம். இப்ப கடவுள் தெரிந்தெடுத்த ராஜா அவர் எப்படிப்பட்ட தோற்றமுடையவர்? ஒன்பதாம் அதிகாரத்தில் முதல் இரண்டு வசனங்களில், பெஞ்சமின் கோத்திரத்தாரில் கீஸ் என்னும் பேருள்ள மகா பராக்கிரமசாலியான ஒரு மனுஷன் இருந்தான். அவனை பற்றி ஆண்டவர் சொல்லுகிறார், சௌந்தரியமான வாலிபன், இஸ்ரவேல் புத்திரரில் அவனை பார்க்கிலும் சௌந்தரியவான் இல்லை. எல்லா ஜனங்களும் அவன் தோளுக்கு கீழாய் இருக்கத்தக்கதாக உயரமுள்ளவனாய் இருந்தான். இப்படி இஸ்ரவேல் ஜனங்களுக்குள்ளே அழகாகவும் நல்ல ஒரு பராக்கிரமமான தோற்றமுள்ள மனிதனாகவும் இருக்கிற சவுலை ஆண்டவர் ராஜாவாக தெரிந்தெடுக்கிறார். இந்த சவுலை அபிஷேகம் பண்ணுவதற்கு முன்பு சாமுவேல் தீர்க்கதரிசி அவரை சகல ஜனங்களுக்கு முன்பாக அழைத்து வந்து பத்தாம் அதிகாரம் இருபத்தி மூன்றாவது வசனத்துல, அவன் ஜனங்கள் நடுவே வந்து நின்ற போது எல்லா ஜனங்களும் அவன் தோளுக்கு கீழாய் இருக்கத்தக்க உயரமுள்ளவனாய் இருந்தான். அப்பொழுது சாமுவேல் எல்லா ஜனங்களையும் நோக்கி, கர்த்தர் தெரிந்து கொண்டவனை பாருங்கள், சமஸ்த ஜனங்களுக்குள்ளும் அவனுக்கு சமமானவன் இல்லை என்றான். அப்பொழுது ஜனங்கள் எல்லாரும் ஆர்ப்பரித்து ராஜா வாழ்க என்றார்கள்.
ஆக அவனுடைய தோற்றம் ஒரு கம்பீரமான தோற்றம், அவனுடைய தோற்றம் அழகான ஒரு தோற்றம், அவனுடைய பாரம்பரியம் ஒரு எளிமையான குடும்பத்திலிருந்து வந்த ஒரு மனிதன். இஸ்ரவேலின் ராஜா கடவுளாலே நேரடியாக தெரிந்தெடுக்கப்பட்டவர். Without any human influences, எந்த விதமான மனிதர்களுடைய ஆலோசனைகளும் இல்லாமல் கடவுள் என்ன செய்கிறார்? நேரடியாக இஸ்ரவேலின் முதல் ராஜாவை ஆண்டவர் தெரிவு செய்கிறார். அப்படி தெரிவு செய்கிற பொழுது கடவுளுடைய என்ன ஓட்டம் எப்படி இருந்திருக்கிறது என்றால், நான் தெரிவு செய்திருக்கிறேன், இவன் என் எண்ணத்தின்படி இந்த ஜனங்களை சரியான விதத்திலே வழி நடத்துவான் என்று God had a positive attitude towards King Saul. சவுலை பற்றி ஒரு நல்ல நேர்மறையான ஒரு அணுகுமுறையை கடவுள் கொண்டிருந்தார். எப்போதுமே நீங்க பைபிள்ல வாசிச்சீங்கன்னா கடவுள் தெரிந்தெடுக்கிற ஒவ்வொரு மனிதனிடத்திலும் ஆண்டவருடைய அணுகுமுறை அப்படித்தான் இருக்கிறது. நிச்சயமாக இவன் நல்ல ஒரு மனிதனாக இருப்பான், என்னுடைய எண்ணங்களை சிந்தனைகளை அவன் செயல்படுத்துவான். இப்படி ஆண்டவர் தன் மனதிலே எண்ணுகிறார். ஆதாமையும் ஏவாளையும் ஆண்டவர் படைக்கிற போதும் அப்படித்தான் ஆண்டவர் படைத்தார். அதனாலதான் ஆதாமும் ஏவாளும் பாவம் செய்த போது ஆண்டவரிடத்துல கேட்கிறார், புசிக்க வேண்டாம் என்று சொன்ன கனியை புசித்தாயோ, நான் விலக்கின அந்த கனியை நீ புசித்தாயோ என்று ஆண்டவர் கேட்கிறதாக திருமறையில வாசிக்கிறோம். சரி, இப்பொழுது அவர் சாமுவேல் ராஜாவாக அபிஷேகம் பண்ணப்பட்டு விட்டார். பொதுவாக நம்முடைய வாழ்க்கையின் ஓட்டம் ரெண்டு விதத்தில் இருக்கும். ஒன்று, சிலருடைய ஓட்டம் துவக்கம் நல்லா இருக்கும், ஆனா முடிவு சிறப்பானதாக இருக்காது. சிலருடைய ஓட்டம் துவக்கம் அற்பமானதா இருக்கும், ஆனால் முடிவு சம்பூரணமாய் இருக்கும். பொதுவாக ஓட்டப்பந்தயத்துல எது முக்கியம் என்று பார்த்தால் எது முக்கியம்? துவக்கம் தான் முக்கியம் இல்லையா? அந்த பொசிஷன்ல அவர் உட்கார்ந்துட்டு தன்னுடைய ஒட்டுமொத்த கவனத்தையும் எங்க செய்யணும்? அந்த கன் ஷூட் பண்றதுல அவனுடைய கவனம் இருக்கணும். அடுத்தது தன்னுடைய ஒட்டுமொத்த ஆற்றலையும் தன்னுடைய கால்களுக்கு கொண்டு வந்து அங்க ஷூட் பண்ண உடனே அத்தனை பலத்தையும் என்ன செய்யணும்? பயன்படுத்தி முன்னோக்கி வேகமாக ஓடணும். ஒரு துப்பாக்கியில் இந்த குண்டு புறப்படுகிற போது அப்படித்தான் அது போகும்.
அத்தனை ஆற்றலையும் குவிய செய்து தன் கால்களிலே வலுவை கொடுத்து அந்த துவக்கம் சிறப்பானதாக இருக்க வேண்டும் என்று யோசிப்பார்கள். அதுதான் அதை கோச் சொல்லிக் கொடுப்பார், இப்படித்தான் இருக்கணும். அந்த ஆரம்பம் பர்ஃபெக்டா இருந்துச்சுன்னா நிச்சயமா you will reach your destiny on time. இப்படி கற்றுக் கொடுப்பார்கள். அப்படி சவுல் ராஜாவுடைய ஓட்டத்தின் துவக்கம் ரொம்ப அழகா இருந்தது, ரொம்ப சிறப்பாக இருந்தது. இஸ்ரவேல் ஜனங்களை சவுல் ராஜா மிக அழகாக நடத்தி கொண்டு போகிறார். ராஜாவாக பொறுப்பேற்ற உடனேயே ஒரு யுத்தத்தை நடத்த வேண்டிய ஒரு சூழல் அவருக்கு வருகிறது. அம்மோனிய மக்களுக்கு எதிரான ஒரு யுத்தம் நடக்கிறது. அந்த யுத்தத்தை சவுல் முன்னின்று நடத்துகிறார். அநேகர் அவன் கூட வரல. ஆனால் சவுல் சொல்லுகிறார், இன்றைக்கு என் கூட வராதவன் கர்த்தருடைய பட்சத்தில் இராதவன் என்று சொன்னதுக்கு பிறகு அநேக ஜனங்கள் சவுலை பின்பற்றி அந்த யுத்தத்துக்கு வருகிறார்கள். கர்த்தர் சவுலோடு கூட இருந்ததினாலே அந்த முதல் யுத்தத்திலே சவுலுக்கு கடவுள் ஒரு மிகப்பெரிய வெற்றியை ஆண்டவர் கொடுத்தார். அதன் பிறகு உங்களுக்கு தெரியும், இஸ்ரவேல் ஜனங்களுடைய வாழ்க்கை எப்பொழுதுமே யுத்தங்களும் போராட்டங்களும் நிறைந்த ஒரு வாழ்க்கை தான். அவர்களை சுற்றிலும் அநேக பகைவர்கள் இருந்தார்கள், இன்றைக்கும் என்ன செய்கிறார்கள், இருக்கிறார்கள். இஸ்ரவேல் எப்பொழுதுமே எதிரிகள் சூழவே வாழ்ந்து கொண்டிருக்கிற ஒரு நாடு. அப்படி அம்மோனியர்களை வெற்றி கொண்டதற்கு பிறகு அடுத்து ஒரு யுத்தம் வருகிறது. பெலிஸ்தர்களோடு ஒரு யுத்தம் வருகிறது. இந்த தலைப்பின் முதல் செய்தியை உங்களோடு கூட நான் பகிர்ந்து கொண்ட போது முதல் நாளிலே நான் சொன்னேன், வழி விலகி ஓடுவதற்கும் நாம் என்ன செய்யணும், கற்றுக்கொள்ள வேண்டும். விலகி ஓடுவதற்கு யோசேப்பும் சிம்சோனையும் ஒப்பிட்டு நான் சொன்னேன், விலகி ஓடுகிற அனுபவம். தவறான ஒரு சூழல் வருகிற போது இது எனக்கு ஏற்புடையதல்ல என்று சொல்லி அதை விட்டு விலகி ஓடி தன் ஆத்துமாவை காத்து கொண்ட அனுபவத்தை பற்றி நாம் பற்று- கற்றுக்கொண்டோம். இன்றைக்கு சவுலுடைய ஓட்டத்துல சவுல் என்ன செய்கிறான், தான் ஓட வேண்டிய அந்த பந்தய ஓட்டத்தில ஓடாதபடிக்கு வேறொரு பாதையை சவுல் தெரிந்து கொள்ளுகிறார். கர்த்தருடைய வழிகாட்டுதலின்படி, தன்னை தெரிந்தெடுத்த கடவுளுடைய வழிகாட்டுதலின்படி நடக்காமல் தன்னுடைய சுய இஷ்டத்தின்படி, தன்னுடைய சுய சிந்தனையின்படி அவன் ஒரு தனி பாதையை தெரிந்தெடுத்துக் கொள்ளுகிறான். இந்த நாளின் செய்தியின் தலைப்பை நாம் இப்படித்தான் வாசிக்கிறோம். நமது பயிற்சியாளரின் வழிகாட்டுதலின்படி ஓடுவதற்கு நாம் கற்றுக்கொள்ள வேண்டும். ஆனால் சவுலோ has chosen a wrong track.
ஒரு தவறான பாதையை சவுல் தெரிந்து கொள்ளுகிறார். பெலிஸ்தர்களோடு கூட ஒரு யுத்தம் நடக்கிறது. அதை பதிமூன்றாம் அதிகாரத்தில் நாம் வாசிக்கிறோம். அந்த அஹ், யுத்தத்தில் சவுல் என்ன செய்கிறார்? சாமுவேல் தீர்க்கதரிசி சொல்லுகிறார், நான் வருவதற்கு ஏழு நாள் ஆகும், நான் வருகின்ற வரையிலும் என்ன செய்ய வேண்டும்? காத்திருக்க வேண்டும். திருமறையில் நாம் கற்றுக்கொள்கிற ஒரு மிக முக்கியமான உண்மை என்னவென்றால், காட்ஸ் அப்பாயிண்டட் டைம், கர்த்தர் முன்குறித்த வேளை. யோவான் நற்செய்தி நூலிலே திரும்ப திரும்ப அந்த வார்த்தை வரும். ஸ்திரீயே, உனக்கும் எனக்கும் என்ன, இன்னும் என் வேளை வரவில்லை, இது இருளின் வேளையாய் இருக்கிறது. இப்படி அஹ், யோவான்ல அநேக முறை இந்த வார்த்தைகளை நாம் வாசிப்போம். கர்த்தருடைய வேளை வருகின்ற வரையிலும் கர்த்தருடைய பிள்ளைகள் என்ன செய்ய வேண்டும்? கட்டாயமாக காத்திருக்கத்தான் வேண்டும். அது தாமதமாகலாம், ஆனால் கர்த்தர் முன்குறித்த வேளை வருகின்ற வரையிலும் we have to wait. இது திருமறை நம்ம கற்றுக் கொடுக்கிற மிக மிக முக்கியமான ஒரு உண்மை. எப்போதுமே நமக்கு ஒரு காரியத்தை முன்வைத்து ஓடிக்கொண்டிருக்கும் போது நம்முடைய மனது என்ன செய்யும்? வேகமாக ஓடும். ஒரு அவசர விஷயமாக பஸ்ஸில் போயிட்டு இருக்கிறோம், ட்ரெயின்ல போயிட்டு இருக்கிறோம். ட்ரெயின் போகிற வேகத்தை விட நம்முடைய எண்ணத்தின் வேகம் எப்படி இருக்கும்? அதிகமா இருக்கும். ச்சே, என்ன இவ்வளவு ஸ்லோவா போகுது, நம்ம ச- சீக்கிரமா போய் சேருமா போக மாட்டோமான்னு தெரியலையே என்று சொல்லுகிற அளவுக்கு நம்முடைய மனதின் எண்ணத்தின் வேகம் அதிகமா இருக்கும். இப்படி சவுல் ராஜா பெலிஸ்தியர்கள் எல்லாரும் அவனை சூழ்ந்து விட்டார்கள். யுத்தத்தின் சத்தம் கேட்கிறது. ஆனால் சாமுவேல் தீர்க்கதரிசி இன்னும் வரவே இல்லை. ஜனங்கள் எல்லாரும் யுத்தத்தின் சத்தத்தை கேட்டு சவுலை விட்டு விட்டு என்ன செய்றாங்க? ஓடுவதற்கு முயற்சி செய்கிறார்கள். ஏழாவது நாளும் ஆகிவிட்டது, சாமுவேல் வரல. சவுல் பதட்டமாகி விட்டான். இனி சாமுவேல் வர மாதிரி நமக்கு தெரியல என்று சொல்லி செய்யத்தகாத ஒன்றை சவுல் செய்கிறார். என்ன செய்கிறார்? சவுல் எந்த கோத்திரத்தை சேர்ந்தவர்? பெஞ்சமின் கோத்திரத்தை சேர்ந்தவர். இப்ப கர்த்தருடைய சமூகத்துக்கு போகணும், கர்த்தருடைய சமூகத்தை விண்ணப்பம் பண்ணணும். சவுல் துணிந்து என்ன செய்கிறான்? பலி செலுத்தி யுத்தத்திற்காக ஆயத்தமாகிறான். வசனம் சொல்லுகிறது, பதிமூன்றாம் அதிகாரம் எட்டாவது வசனத்தில், அஹ், ஒன்பதாவது வசனத்தில், அப்பொழுது சவுல் சர்வாங்க தகன பலியையும் சமாதான பலிகளையும் என்னிடத்தில் கொண்டு வாருங்கள் என்று சொல்லி சர்வாங்க தகன பலியை செலுத்தினான். அவன் சர்வாங்க தகன பலியிட்டு முடிகிற போது இதோ சாமுவேல் வந்தான். வெயிட் பண்ண முடியல, பயம், நடுக்கம், எங்கே பெலிஸ்தர் நம்மை மேற்கொள்ளுவார்களோ என்ற பயத்தோடு துணிந்து லேவியர் மட்டும் செய்ய வேண்டிய, ஆசாரிகள் மட்டும் செய்ய வேண்டிய இந்த பலி செலுத்துகிற கடமையை சவுல் துணிந்து செய்தான். இப்பொழுது சாமுவேல் வந்து சொல்லுகிறார், புத்தியீனமாய் நீ செய்து போனீர். எதற்காக செய்தீர்? நான் வருவேன் என்று சொன்னேன், உனக்கு டைம் கொடுத்திருந்தேன், ஏழு நாள் முடியும், ஏன் அவசரப்படுற? கர்த்தருடைய வார்த்தையை மீறி போய் பெலிஸ்தருடைய யுத்தத்திலே துணிந்து பலி செலுத்தினான். அப்பொழுதே அவனுக்கு தீர்ப்பு வருகிறது. சாமுவேல் சவுலை பார்த்து, புத்தியீனமாய் செய்தீர், உம்முடைய தேவனாகிய கர்த்தர் உமக்கு விதித்த கட்டளையை கை கொள்ளாமல் போனீர். பதினான்காவது வசனம், இப்போது உம்முடைய ராஜ்யபாரம் நிலை நிற்காது. கர்த்தர் தம்முடைய இருதயத்துக்கு ஏற்ற ஒரு மனிதனை தேடி அவனை கர்த்தர் தம்முடைய ஜனங்கள் மேல் தலைவனாயிருக்க கட்டளையிட்டார். இது சவுல் தெரிந்து கொண்ட முதல் தவறான பாதை. அடுத்து பதினைந்தாம் அதிகாரத்துக்கு வந்தால் அங்கே அமலேக்கியரோடு ஒரு யுத்தம் நடக்கிறது. அந்த யுத்தத்திற்கு போகும் பொழுதே கடவுள் சவுலிடத்திலே சொல்லுகிறார், இப்போதும் நீ போய், பதினைந்தாம் அதிகாரம் மூன்றாவது வசனம், அமலேக்கை மடங்கடித்து அவனுக்கு உண்டான எல்லாவற்றையும் சங்கரித்து அவன் மேல் இரக்கம் வைக்காமல் புருஷரையும் ஸ்திரீகளையும் பிள்ளைகளையும் குழந்தைகளையும் மாடுகளையும் ஆடுகளையும் ஒட்டகங்களையும் கழுதைகளையும் கொன்று போட கடவாய் என்று சொன்னார். அந்த யுத்தத்துக்கு போகும் பொழுதே ஆண்டவர் சொல்லுகிறார், நீ என்ன செய்ய, எல்லாவற்றையும் அழித்து விடு, ஒன்றையும் விட்டு விடாதே, ஏனென்றால் அமலேக்கியரின் அக்கிரமம் மிக மிக மோசமானது என்று ஆண்டவர் சொல்லி அனுப்புகிறார். யுத்தம் நடக்கிறது. அந்த யுத்தத்தில் ஒரு பெரிய வெற்றியை சவுல் பெற்றுக் கொள்ளுகிறார். வெற்றி பெற்றுக் கொண்டது உடனே எல்லாரும் செய்கிற ஒரு காரியம், அந்த தேசத்தை கொள்ளையிடுவார்கள். இது இன்று வரை நடக்கின்ற ஒன்று. அப்படி கொள்ளையிடுகிற போது எல்லாவற்றையும் கொள்ளை விட்டு விட்டு அங்கே பார்க்கிறார்கள், அங்கே இருக்கிற ஆடு மாடு ஒட்டகங்கள் எல்லாம் நல்ல கொழு கொழுன்னு இருக்கு. அதை பார்த்த உடனே சவுலுக்கும் அவனோடு கூட இருக்கிற ஜனங்களுக்கும் அதை கொல்லுவதற்கு என்ன வரல, மனசு வரல. பேசாம நம்ம ஊருக்கு என்ன செய்யலாம், எல்லாத்தையும் ஓட்டிட்டு போயிடலாம் என்று சொல்லி அவன் மனதிலே நினைக்கிறார் இல்லையா? ஒன்பதாவது வசனம், ஆகாகையும் ஆடு மாடுகளில் முதல் தரமானவைகளையும் இரண்டாம் தரமானவைகளையும் ஆட்டுக்குட்டிகளையும் நலமான எல்லாவற்றையும் அழித்து போட மனதில்லாமல் தப்ப வைத்து அற்பமானவைகளும் உதவாதைகளுமான சகல வஸ்துகளையும் முற்றிலுமாய் அழித்து போட்டார்கள். பெலிஸ்தரோடு நடந்த யுத்தத்திலே சவுல் கர்த்தருடைய கட்டளையை அவன் என்ன செய்தான், கடைபிடிக்கவில்லை. அமலேக்கியரோடு நடக்கிற இந்த யுத்தத்திலே சவுல் கர்த்தருடைய வார்த்தையை அப்பட்டமாக என்ன செய்கிறான், மீறுகிறான். கர்த்தர் கொடுத்த கட்டளையை அப்பட்டமாக மீறி தன் சுய இஷ்டப்படி அவன் செய்ததை இந்த வசனத்திலே வாசிக்கிறோம். இதை கேள்விப்பட்டதுக்கு பிறகு சாமுவேல் வருகிறார், சவுலிடத்தை பேசுகிறார்.
மிக முக்கியமான ஒரு செய்தியை சொல்லுகிறார். கர்த்தருடைய வார்த்தை சாமுவேலுக்கு உண்டாகி அவர் சொன்னது, நான் சவுலை ராஜாவாக்குகிறது எனக்கு மனஸ்தாபமாய் இருக்கிறது, அவன் என்னை விட்டு திரும்பி என் வார்த்தைகளை நிறைவேற்றாமல் போனான் என்றான். செய்தியை நாம் படித்தோம் இல்லையா? நம்முடைய பயிற்சியாளருடைய வார்த்தைகளை அவருடைய வழிகாட்டுதலின்படி நாம் என்ன செய்யணும்? நம்முடைய வாழ்க்கையின் ஓட்டத்திலே கேட்டு ஓட வேண்டும். ஆனால் சவுலோ கர்த்தரை விட்டு திரும்பி கர்த்தருடைய வார்த்தைகளை நிறைவேற்றாமல் போனான். ஆகையினாலே இரண்டாவது முறை ஆண்டவர் சொல்லுகிறார், இனி அவன் இஸ்ரவேலின் ராஜாவாக இருக்க போவது இல்லை என்று சொல்லி ஆண்டவர் கட்டளை கொடுக்கிறதாக திருமறை பகுதியிலே நாம் வாசிக்கிறோம். அதன் பிறகு சவுல் மனம் திரும்பி ஆண்டவரிடத்திலே மன்னிப்பை கேட்கிறான். ஆனால் அந்த மன்னிப்பை ஆண்டவர் என்ன செய்யல? சவுலுக்கு கொடுக்கல. சவுலுக்கு கொடுக்கல. இல்ல, இனி இஸ்ரவேலின் ராஜாவாக என்ன செய்ய போவதில்லை, இருக்க போவதில்லை. உன்னுடைய தலைமுறையிலே இனி யாரும் என்ன செய்யறதில்லை, ராஜாவாக வரப்போவதில்லை. உனக்கு பதிலாக வேறொருவனை நான் தெரிந்து கொள்ளுவேன். தவறான பாதைகளை பல நேரங்களிலே நாம் தெரிந்து கொள்ளுகிறோம். யோசிச்சு பாருங்க, சரியான முடிவெடுக்க வேண்டிய நேரத்துல, சரியான தீர்மானங்களை எடுக்க வேண்டிய நேரத்துல தவறான முடிவு, தவறான தீர்மானங்களை எடுத்து தவறான பாதைகளை நாம் என்ன செய்கிறோம்? நமக்கு நாமே தெரிந்தெடுத்துக் கொள்ளுகிறோம். சவுலின் வாழ்க்கை நமக்கு ஒரு பெரிய எச்சரிப்பை நமக்கு கொடுக்கிறது. ஆனால் கடவுள் இரக்கமுள்ளவர். சவுலை ஆண்டவர் அழிக்கவில்லை, அவனுடைய ராஜ்யபாரத்தை அவனை விட்டு எடுக்கவில்லை. மரண பரியந்தமும் அவன் எப்படிதான் இருந்தான்? ராஜாவாகத்தான் இருந்தான். ஆனால் அந்த காலங்கள் எல்லாம் அவனுக்கு எப்படி இருந்துச்சு? மிகவும் வேதனைகளும் கஷ்டங்களும் பாரங்களும் நிறைந்ததாய் இருந்தது. அவன் மரிக்கின்ற வரையிலும் அவன் ராஜாவாகத்தான் இருந்தான். ஆனால் அவனுக்கு பிறகு அவனுடைய சந்ததியில யாரும் என்ன செய்ய முடியல, ராஜாவாக முடியல. அத்தனை பேரும் அழிந்து போனார்கள் என்பதை திருமறையில வாசிக்கிறோம். ஆக நம்முடைய வாழ்க்கையினுடைய துவக்கம் சிறப்பாக இருக்கலாம், ஆனால் நம்முடைய வாழ்க்கையின் ஓட்டம் முடிவு எப்படி இருக்கணும்? சம்பூரணமாக இருக்க வேண்டும். ஆகையினாலே ஓட்டம் நல்லா இருக்குன்னு சொல்லிட்டு நம்ம எப்படி இருக்க முடியாது, லெத்தார்ஜிக்கா இருக்க முடியாது. ஆகையினாலே ஒவ்வொரு நாளும் நம்முடைய வாழ்க்கை பயணத்துல நம்முடைய பயிற்சியாளராகிய ஆவியானுடைய சத்தத்துக்கு செவி கொடுத்து சரியான பாதையில நாம் ஓட வேண்டும். நம்முடைய சுயநலம் சார்ந்து தவறான பாதையை தெரிந்தெடுத்து விட்டால் நம்முடைய வாழ்க்கையுடைய முடிவு மோசமானதாக இருக்கும். இந்த காலை வேளையில நாம் ஓடுகிற ஓட்டத்தில் ஆவியானவருடைய வழிகாட்டுதலின்படி ஓடுவதற்காக இந்த நாளில் நாம் கற்றுக்கொள்வோம். நாளை தினத்திலே மற்றும் ஒரு புதிய செய்தியோடு நாம் ஒருவரை ஒருவர் சந்திப்போம்.